தவெக தலைவர் விஜயின் karur பிரச்சாரத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலால் இதுவரை முப்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பது மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையொட்டி வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் விஜய் மக்களை சந்தித்து பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் திருச்சி, அரியலூர், நாகை, திருவாரூர் ஆகிய மாவட்டங்களில் கடந்த இரண்டு வாரமாக பிரச்சாரம் மேற்கொண்டார். தொடர்ந்து இந்த வாரம் இன்று நாமக்கலில் பிரச்சாரத்தை முடித்துவிட்டு கரூரில் இன்று இரவு அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அங்கு தவெக தலைவர் விஜயை பார்ப்பதற்காக அதிக அளவு மக்கள் கூட்டம் கூடியது. ஒரு கட்டத்தில் கூட்ட நெரிசல் ஏற்படவே கூட்டத்திலேயே பலர் மயங்கி விழுந்தார்கள். மயங்கி விழுந்தவர்கள் உடனடியாக மீட்கப்பட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு மூச்சு திணறல் காரணமாக இதுவரை முப்பதுக்கும் அதிகமானோர் உயிரிழந்ததாக அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகி இருக்கிறது. மேலும் மயக்கமடைந்த நிலையில் பலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னும் உயிரிழப்பு கூடும் என மருத்துவமனை தரப்பில் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. தவெக தலைவர் விஜயின் பிரச்சார கூட்டத்தில் அவரை பார்ப்பதற்காக கூட்ட நெரிசல் ஏற்பட்டு முப்பதுக்கும் அதிகமானோர் உயிரிழந்திருப்பது மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.